Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெத்திலி மீன் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நெத்திலி மீன் வாங்கினாலே நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவோம், இல்லைனாக்கா குழம்பு வச்சுருவோம். இதில் வந்து பொரியல் பண்ண போகிறோம். மிளகாத்தூள்லாம் ஒன்றும் போடாமல் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நம்ம இப்போ பொரியல் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் ஒரு கிலோ நெத்திலி கழுவிட்டு நல்லா சுத்தமாக தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ என்னென்ன போடணும் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன் நான். எதுக்குன்னா கவுச்சியாக இருக்கும், ஒரு கிலோ இல்லைங்களா, அதனால் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். கம்மியாக இருந்தால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அது இஞ்சி போட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு பூண்டு, முழு பூண்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். நசுக்கி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்படி தான் போடுறேன். நான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடும்போது இஞ்சி பூண்டுலாம் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கூட நீங்கள் நசுக்கி போட்டாலும் ரைட்டு, இப்படி போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். எல்லாமே இதில் போட்டுருங்க. இதில் இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்து போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இதை ஃபுல்லாகவே போட்டுடலாம். தேங்காய் நிறைய போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து வச்சுருவோம். கலந்துட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாமே அதில் ஏறும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுருவோம். மீனை உடச்சிடாமல் கிளறணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா தான் உப்பு காரம்லாம் ஏறும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். நெத்திலி மீன் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இந்த பொரியல் வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மீனை இதில் போட்டுருவோம். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதை இந்த வாணலில் கலந்துடலாம். மீன் வேகிறதுக்கு அந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரமே போதும். இருந்தாலும் ஒரே ஒரு கை சும்மா தெளித்து விட்டுக்கோங்க மீனில், போதும். இதிலே வெந்து போயிடும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா உடஞ்சிரும். இப்போ இதில் ஒரு லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கிறேன் நான். உங்களுக்கு லெமன் வேண்டாம் இல்லை அப்படின்றதுல ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி லெமன் போடுறேன். புளி வேணாலும் போடலாம், கொஞ்சமாக போடணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வடிகட்டி இதில் தெளித்து விட்டுறணும். இப்போ லேசாக பரட்டி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இல்லைனாக்கா ஸ்லோ ஃப்ளேமில் இதை வச்சுக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். லோ ஃப்ளேமில் இதை வேக வைக்கணும். நடு நடுவில் உடஞ்சிராமல் மெதுவாக கிளறி விடுங்க. நெத்திலி மீன் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை லைட்டாக தூக்கிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். இதை இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை கிளறும் போது மெதுவாக கிளறுங்க. உடஞ்சிருச்சுன்னா கவலைப்படாதீங்க, உடஞ்சாலும் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப உடஞ்சிராமல் பார்த்துக்கிட்டாலே போதும். தண்ணி தெளித்து தான் விடணும். இல்லைனாக்கா அதில் இருக்கிற தண்ணியே போதும்னு விட்டுருங்க. பத்தலைனா மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டா இன்னும் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி இது மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.